இது வானத்தின் வாசல்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம், ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் உங்கள் சந்தோஷத்தின் நேர நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாக அவர் மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற வேதனைகள், சமாதான குலைச்சல்கள், கவலைகள், கண்ணீரை மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல ஆண்டவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வேதனையோட, கவலையோட, வருத்தத்தோடு, பாரத்தோடு இப்பொழுது நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் சந்தோஷத்தை நேர நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கவும் மற்றவர்களுக்கு இதை ஷேர் செய்யவும் அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். உங்களுக்காக நாங்கள் ஏதாகிலும் ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் எங்களை திரையிலே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண் மூலமாக அல்லது தொலைபேசி எண் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் ஜெபங்களை விண்ணப்பங்களாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். தேவன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அவர் நன்மைகளை செய்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர் நன்மைகளை செய்கிற தேவன். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உதாரத்துவமான ஜெபத்தினால் நீங்கள் எங்களை தாங்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு அவசியம். இந்த ஊழியங்களை நேசித்து ஜெபித்து வருகிற உங்கள் யாவருக்கும் நான் மிகுந்த நன்றியையும் ஆசீர்வாதத்தையும் கூறுகிறேன். நீங்கள் தொடர்ந்து எங்களுக்காக ஜெபிக்க அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை மென்மேலும் அவர் ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பதற்கு முன்பதாக ஒரு சாட்சியை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. சபையிலே கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிற ஒரு ஏழை குடும்பத்தில் ஆண்டவர் செய்த ஒரு அற்புதத்தை அருமையான ஒரு சகோதரி, கிறிஸ்தவர் அல்லாத ஒரு குடும்பத்திலிருந்து இந்த நாட்களில் கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எங்களுடைய ஆலயத்தில் ஆராதித்து வருகிற அருமையான ஒரு சகோதரியுடைய குடும்பத்தில் அவங்களுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் மரண போராட்டத்தில் மரண தருவாயில் இருந்த அந்த மகனுக்கு ஆண்டவர் எப்படி ஜீவன் கொடுத்தார் என்கிற ஒரு சாட்சியை இப்பொழுது நீங்கள் பாருங்கள். மருத்துவர்கள் அவன் இனி மரித்து போவான் என்று சொன்ன சூழ்நிலையில் அருமை சகோதரியுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு செய்த ஒரு அற்புதத்தை நீங்கள் பாருங்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை ஒரு சாட்சியாக நிறுத்தியிருக்கிறேன். அதற்காக கண்ட கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கடந்த மாதம் பதிமூணாம் தேதி இந்த மாதத்தில் என் மகன் வந்து விஷத்தை தின்னுட்டான். ரொம்ப மோசமான நிலையில் இருந்தால் நான் ஜிஹெச் கொண்டு போனேன். கொண்டு போகிற நேரம் கூட எனக்கு ஆட்டோ பிடிச்சி போக கூட எனக்கு சூழ்நிலை மோசமாக இருந்து ஒரு பையனுக்கு பைக்கில் தான் அவனை ஏற்றி விட்டுட்டு நான் நடந்து போனேன். இங்கே போன உடனே சொன்னாங்க, அவனுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் ஆசாரிப்புலம் கொண்டு போங்கன்னு. நான் ஆசாரிப்புலத்துக்கு கொண்டு போனேன். அங்கே கொண்டு போன உடனே சொன்னாங்க, அங்கே போகிற நேரமே என் மகனுக்கு வந்து பாதி உயிர் போயிட்டு. அந்த சூழ்நிலையில தான் அங்கே போய் நான் சேர்ந்தேன். அவங்க சொன்னாங்க, அவனால் சுவாசிக்கவே முடியலை, செயற்கையாக தான் சுவாசம் வைக்க வேண்டிய நிலைமையில இருக்கான்னு சொன்னாங்க. ஆனாலும் அவனை வந்து அந்த இயற்கை சுவாசம் வச்சு தான் வச்சுருந்தாங்க. நாலு நாள் நான் தினமும் அந்த ஐசிக்குள்ளே போவேன். போகிற நேரம் என் மகன் என்னை பார்த்து அந்த இடது கை மட்டும் வசதி காட்டுவான். என்னை காப்பாற்ற முடியுமான்னு அவனுக்கு செய்கை எனக்கு புரிஞ்சுக்கிட்டு நான் கிட்ட போய் சொல்லுவேன், உனக்கு ஏசப்பா இருக்காங்க, காப்பாற்றுவாங்க. ஏன்னா ஒரு பத்து ரூபா கூட இல்லாமல் தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனேன். நான் அவன்கிட்ட சொன்னேன், உனக்கு வந்து நான் ரூபன் சொல்லி பேர் வைக்க போனேன். ஒரு ஊழியக்காரர் உனக்கு நீ சாமுவேல் இந்த வீட்டில் வந்து நீ ஊழியம் செய்வேன்னு உனக்கு பேர் வச்சாங்க. நான் அதை நம்புகிறேன், உன்னை அது ஒரு நாளுமே வீணாகாதுன்னு அவன்கிட்ட சொன்னேன். அவனுக்கு கழுத்து பக்கத்துலன்னா காற்று அடைஞ்சிருந்து அப்போ டாக்டர் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, எல்லா டாக்டருமே சொன்னாங்க, உங்கள் மகன் பிழைக்க மாட்டான், அவன் வந்து கஷ்டம்தான், ரெண்டு நாள் கூட பார்ப்போம், நீங்கள் திரும்ப கொண்டு போங்கன்னு உள்ள சூழ்நிலையில் இருந்தாங்க. நான் ஊழியக்காரருக்கு ஃபோன் அடித்து சொன்னேன், இப்படி சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, என் மகன் கழுத்து முழுவதுமே காற்றா நிரம்பி இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு அஞ்சு ஓட்டை எனக்கு மகனுக்கு நெஞ்சில் போட்டிருக்காங்க. அப்படி அந்த காற்று போகையில் நான் அப்போ ஊழியக்கார்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு ஒரு ஒன் ஹவர் தாண்டி நான் உள்ளாடி போகிற நேரம் அவனுக்கு அந்த காற்று மறுநாள் போயிருந்து அப்புறம் அவனை வந்து ஆக்சிஜன் மூலமாக ஸ்கேன் எடுக்க கொண்டு போனாங்க. அப்போ சொன்னாங்க, ரெண்டு ஓட்டை கிடக்கு, அவன் சுவாசம் விடுறதுல ஒரு ஓட்டையும் குடலில் ஒரு ஓட்டையும் கிடக்கு. இது இப்படி இருக்கிறதுனால எது ஆசிட் உள்ளாடி போய் அது இதாகி போச்சு, பொத்துட்டு. அதனால எதுவுமே செய்ய முடியாதம்மா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கோம். அவனை க தப்ப வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னே சொன்னாங்க. ஆனாலும் நான் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சேன், அவருக்கு மேலே உருக்கமாக இருந்தேன். வாக்கு தந்த தேவன், நான் ஹிந்து குடும்பத்தில் உள்ள பிள்ளை, நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கேன். அவருக்காக வைராக்கியமாக எழும்பியிருக்கிறேன். எனக்கு என்னட்ட எல்லாமே இழந்து எனக்கு நான் தனிமரமாக நிற்கிறேன். அப்படி இருந்து நான் அவர் மேலே வைராக்கியம் வச்சேன். எங்கள் ஜனங்கள் எல்லாரும் சொன்னாங்க, ஏசு பைபிளை தூக்கிட்டு திரிஞ்ச உனக்கு காட்டுற விதமாக இதுன்னு கே சொன்னாங்க. நான் சொன்னேன், அவன் வந்து உயிரோட வருவான்னு அவ்வளோ ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையோட சொன்னேன். ஆனால் அவனை ஸ்கேன் எடுத்த ம அன்னைக்கு சொன்னாங்க, ஸ்கேன் எடுத்திருந்து ஓட்டை இருக்குன்னு சொன்னாங்க. மறுநாள் அவனுக்கு டியூப் போடுற நேரம் வந்து சொன்னாங்க, ஒன்றுமே இல்லைம்மா, இவன் ஆசிட் குடிச்சிடறதுக்கான அறிகுறியே அவனுக்கு வயத்தில் இல்லவே இல்லை, விளையாடவா செய்யணும் அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. ரிப்போர்ட் எல்லாமே நான் பாதுகாப்பாக வச்சுருக்கேன். ஏன்னா என்னட்ட கேலியாக பண்ணவங்களும் இன்னைக்கு சாட்சி சொல்கிறாங்க. ஹிந்து குடும்பத்திலேருந்து அநேக சாட்சிகள் எல்லாரும் சொன்னாங்க, உங்களோட ஏசப்பா இருக்காங்கன்னு சொல்கிறத நாங்கள் அறிகிறோன்னு. எனக்கு தலையில் ஒரு கட்டி, நான் வந்து நெய்யூரில் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன். என்ன ரொம்ப வருஷமாக ஒரு அஞ்சு ஏழு வருஷம் போல் எனக்கு இந்த வியாதி பிரச்சனை இருந்து இப்போ மருந்து இல்லாமல் தான் இருக்கிறேன். இன்னும் எனக்கு ஹஸ்பண்டுக்கு மஞ்ச நோவு, அவங்களுக்கும் ரத்தத்தில் கலந்துட்டு நாளைக்கு அவங்கள வேற ஒரு இடத்துக்கு மருந்துக்காக கொண்டு போகிறேன். அவங்களையும் இங்கே சபைக்கு கூப்பிட்டேன், அவங்க வரையில. அவங்க வந்தாலும் வராட்டாலும் நான் நம்புகிறேன், என்ன உருவாக்கி என்ன என்ன நோக்கத்தோடு அப்பா இந்த இடத்துல கொண்டு வந்தாங்களோ அந்த நோக்கம் அறியணும். நான் என்னென்னா சபை கொஞ்சம் வருஷமாக நான் சபைக்கு போயிட்டு இருந்த பிள்ளை அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு பாடுகள் அதிகமாக போயிட்டு, அவமானம் அவமானப்பட்டுட்டேன், நிந்தனை, தூசிப்பு, பரியாசங்கள். எனக்கு கூட இருந்தவங்க எல்லாம், நாங்கள் நல்லா இருந்த நேரம் எங்களோட இருந்தவங்க எல்லாம் நாங்கள் கெட்டு போன நேரம் எங்களை விட்டு விலகிட்டாங்க. ஆனாலும் நான் வந்து வைராக்கியமாக இருந்தேன். இனி கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி சபைக்கே போகக்கூடாதுன்னு வீட்டில் இருந்தேன். அப்போ இந்த ரோட்டு பாதையை கடந்து போகிற நேரம் எனக்கு ஒரு ரெண்டு வாரமாகவே இதுக்குள்ளே ஒருக்கா போய் பாருன்னு ஒரு உணர்வு இருந்து நான் வராமல் தான் இருந்தேன். ஏன்னா எப்படி நம்ம எப்படி போகிறது, ஒன்றுமே இல்லாத நம்மளை நிறைய இடங்கள்ல பரியாசமான செயல்களை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன். இந்த சபைக்குள்ளே எப்படியோன்னு நினச்சி தான் அன்றைக்கி நான் வீட்டில் ஒரு பிரச்சனை, இனிமேல் இருந்து பிரயோஜனம் இல்லை, இறந்தே போயிடலான்னு சொல்லி தான் வீட்டை விட்டு பைபிளோட கிளம்பிட்டேன். ஆனால் போ வர நேரம் பைபிள் எங்கே போனாலும் ஒரு பேக்கில் ஒரு இதில் கவரில் எதுலையாவது எடுத்து வச்சுருப்பேன். அப்படி கடந்து போகிற நேரம் நான் போயிடணும், வீட்டை விட்டு எங்கேயாவது போய் கடல்லையோ எங்கேயாவது விழுந்து இறந்துடணும்னு சொல்லி தான் எனக்கு ஒரு மகளும் இருந்தா, அவளை நினச்சி கொஞ்ச நேரம் இருந்தேன். இருந்தாலும் இந்த இடத்த விட்டு கடந்து போகிற நேரம் இன்றைக்கி ஒரு நாள் இந்த சபைக்குள்ளே போய் பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போம். இங்கே போயிட்டு நம்ம எங்கேயாவது வீட்டை விட்டு போயிடலான்னு உள்ள எண்ணத்தில் தான் சபைக்குள்ளே வந்தேன். வந்த நாளில் இருந்து எனக்கு ஒரு சமாதானம் கிடச்சிருக்கு. ஆண்டவரை நாங்கள் உண்மையாக பற்றி கொண்டு இன்னும் நாங்கள் குடும்பமாக இந்த இடத்துல வந்து சாட்சி சொல்லி உயரணும். அதற்காக நீங்கள் எல்லாரும் ஜெபிக்கும்படி கேட்டு என் சாட்சியை முடிக்கிறேன்.
அருமையானவர்களே, நீங்க கேட்ட சாட்சியை பாருங்கள். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். நம்ப முடியாததெல்லாம் செய்கிற ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அந்த அம்மா ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்திலிருந்து வருகிறார்கள். அவங்க மட்டும்தான் அந்த குடும்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. இதனால எல்லாருமே வெறுத்து ஒதுக்கினாலும் அவங்க வைராக்கியமா இயேசு போதும் என்று இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில பிள்ளைகள் ரட்சிக்கப்படாத ஆண்டவரை அறியாத நிலையில பிள்ளைகளுடைய தாறுமாறான வாழ்க்கை நிமித்தம் ஒரு நாள் சில சூழ்நிலைகள் நிமித்தம் விஷத்தை அவன் குடிக்கிறான். டாக்டர்ஸ் வந்து அவனை இனி பிழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதான். வெண்டிலேட்டர்ல செயற்கை சுவாசம் பொருத்தி அந்த உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற நிலையில அவனுடைய உறவினர்கள் எல்லாம் பார்க்க வந்துட்டு, நீ இயேசு இயேசுன்னு போனியே பார், இந்த இயேசு உன்னை கைவிட்டுட்டார் பார், இந்த இயேசு உனக்கு என்ன செய்துட்டார் பார் அப்படின்னு சொல்லி பரிகாசம் பண்ணும் பொழுது இந்த தாயார் ஒரு விசுவாசத்தின் உறுதியோட, என் மகனின் ஜீவனை ஆண்டவர் தருவார், அவன் உயிரோட வருவான் அப்படின்னு அந்த உறுதியாக அவங்க சொல்றாங்க பாருங்க. உறுதியாக கர்த்தர் ஜீவனை தருவார் அப்படின்னு அந்த உறுதியாக சொல்லும் பொழுது ஆண்டவர் அப்படியே செய்கிறார். அந்த பையன் அவன் உயிர் பிழைக்கிறான். ஸ்கேன் ரிப்போர்ட்ல அவனுடைய அந்த சுவாச குழல்ல, இந்த உணவு குழல்ல ஓட்டை இருக்குது, அவனுடைய குடல்ல ஓட்டைகள் இருக்கிறது அப்படின்னு அந்த ரிப்போர்ட் வருது. ஆசிடு அது உள்ள கலந்து விட்டது, பிழைக்கிறது கஷ்டம், அவன் ஆப்ரேஷனும் பண்ண முடியாது என்று சொல்லுகிறதான அந்த சூழல்கள், அப்படிப்பட்டதான நிலைகள். ஆனால் அந்த நேரத்தில் அடுத்தது இவங்க ஜெபிக்கிறாங்க, விசுவாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் அப்படியே காரியத்தை மாற்றுகிறார் பாருங்க, அப்படியே மாற்றுகிறார், அப்படியே மாற்றி விடுகிறார். அடுத்த அவங்க எண்டோஸ்கோபி உள்ளே உள்ளே போட்டு பார்க்கும்போது எதுவுமே இல்லை, எல்லாம் நார்மலாக சுகமாக இருக்கிறதை அவங்க பார்க்குறாங்க. தேவன் எவ்வளோ பெரியவர் பாருங்க, அற்புதமான ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இன்றைக்கு கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இக்கட்டான நிலைமையில் நீங்கள் காணப்படலாம். ஏதோ ஒரு நெருக்கம், ஆபத்தான ஏதோ ஒரு சூழ்நிலை, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற நிலை, நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகள், நன்மைகள் எல்லாவற்றையும் இழந்து வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் வெறுமையாய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை கூட உங்க வாழ்க்கையிலே காணப்படலாம்.
இந்த நிலையிலே நீங்கள் விசுவாசியுங்கள், தேவனை விசுவாசியுங்கள், விசுவாசத்தில் உறுதியாக இருந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாகவே அவர் அற்புதங்களை அவர் செய்வார், நிச்சயமாகவே அவர் நன்மைகளை செய்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் தேவனிடத்திலிருந்து தான் பெற்றுக்கொள்ள முடியும். சகலமும் பரலோகத்திலிருந்து தான் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் தேவ சமூகத்தில் நம்ம எதுக்காக ஜெபிக்கிறோமோ, எதை கேட்கிறோமோ அதை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அதை நாம் தேவனிடத்திலிருந்து நாம் அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். எல்லாவற்றிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றுக்காக ஜெபிக்க வேண்டும், எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரங்களையும் ஜெபங்களையும் நாம் ஏறெடுக்க வேண்டும். எல்லா காரியங்களையும் ஜெபத்தின் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். நாம ஜெபித்து அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு இடைப்பட்ட காலம் இருக்கிறது. ஜெபித்ததை ஜெபித்ததை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காலம். ஜெபித்தோம், ஜெபித்ததை சுதந்திரிப்போம். இதுக்கு இடையில ஒரு காலம் இருக்குது பாருங்க. அந்த டைம் ரொம்ப முக்கியமான நேரம். நம்ம அநேகர் ஜெபிப்போம், அதை பெற்றுக்கொள்ளுகிற அந்த காலம் வருவதற்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் அநேக நேரங்களிலே போய்விடுகிறது. எதிர்மறையான பேச்சுகளை நாம பேசுகிறோம், அவிசுவாசமான வார்த்தைகளை நாம பேசி கொண்டிருக்கிறோம். நம்ம ஜெபிப்போம், அதை பெற்றுக்கொள்வதற்குள்ளாக நம்முடைய வார்த்தைகள் மாறிவிடுகிறது. உதாரணத்துக்கு நாம் தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே எனக்கு ஒரு சுகம் தாங்க, ஏதோ ஒரு சரீரத்தில் ஒரு வலி, தலைவலி என்று வைத்துக் கொள்வோம். ஆண்டவர் சமூகத்துல போய் உட்கார்ந்து, ஏசப்பா எனக்கு சுகம் தாங்க அப்படின்னு ஜெபிக்கிறோம். ஜெபித்து முடித்ததும் கொஞ்ச நேரத்துல நம்முடைய எண்ணங்கள், சுகம் கிடைக்குமா கிடைக்காதா, மாற்றம் வருமா வராதா, இப்படிப்பட்டதான எண்ணங்கள் உள்ளே வருகிறது. அப்படியே நாம பேசுகிறோம், எனக்கு சுகம் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு நம்முடைய வார்த்தைகளில் வந்து விடுகிறது. அதன் பிறகு நாம் சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் மிக முக்கியம். அநேகர் நினைப்பது என்னன்னா, நாம ஜெபிக்கிறோம், ஏசப்பா இந்த ஜெபத்தை கேளும் அப்படின்னு ஜெபிக்கிறோம், ஜெபம் முடிந்தது அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, நாம் ஜெபித்ததை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நம்முடைய ஜெபம் தொடர்கிறது, தொடர வேண்டும். நாம் ஒரு காரியத்துக்காக ஜெபித்திருக்கிறோம், அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நம்முடைய ஜெபம் தொடருகிறது. ஆமேன்னு சொன்னோன்னா நம்ம ஜெபம் முடிஞ்சிடல.
நம்ம அநேகர் நினைப்பது, ஆமேன் சொன்ன உடனே ஜெபம் முடிந்தது, நாம் அடுத்த வேலையை பார்ப்போம் என்று நினைக்கிறோம். ஜெபிக்கும் பொழுது பயபக்தி, ஜெபிக்கும் பொழுது விசுவாசம், ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அனுபவம். ஆமேன் சொன்ன உடனே முடிந்தது, அடுத்தது வேலை, அடுத்த ஒரு சூழ்நிலைக்குள் கடந்து போறோம். ஜெபம் முடிந்து வெளியே வந்தோடனே ஜெபிச்சிருக்கிறோம், நடந்தா நடக்கும், நடக்கலாம் நடக்காது, நடந்தா பார்க்கலாம், ஜெபித்திருக்கிறோம், வந்தா வரும், வராட்டி போகும். இந்த மாதிரி நம்முடையதான பேச்சுகள் மாறிவிடுகிறது. இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை வரவிடாமல் தடுத்து விடுகிறது. பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம், நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, துர்சிந்தை உள்ளவனாய் இருந்தால் கையினால் வாயை மூடு. துர்சிந்தை உள்ளவனாய் இருந்தால் கையினால் வாயை மூடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய சிந்தனை துர்சிந்தையாக இருக்குமானா, தாறுமாறானதா இருக்குமானா, வேதம் சொல்லுது வாயை முடிக்க, பேசாத. நம்ம ஜெபித்த போது ஒரு விசுவாச சிந்தை நமக்குள் இருக்கிறது. ஜெபிக்கும் போது ஒரு விசுவாச சிந்தை இருக்கிறது, ஆண்டவர் இதை செய்வார். ஜெபம் முடிந்த உடனே நம்முடைய சிந்தனைகளில் பல்வேறு விதமான குழப்பங்களை சத்துரு கொண்டு வருகிறான். ஒவ்வொரு நம்முடைய நாட்களிலும் ஒவ்வொரு காரியத்திலும் பிசாசு பல்வேறு விதமான சிந்தனைகளை நமக்கு கொண்டு வருகிறான் நம்முடைய வாழ்க்கையில. உதாரணத்துக்கு நாம் ஒரு ஒரு காரியத்தை கடந்து போகிறோம். போகிற பொழுது ஜெபிக்கிற, ஆண்டவரே இன்றைக்கு இந்த காரியமாய் போகிறேன், என் வாழ்க்கையில் நன்மை செய்யும், இதை வாய்க்க பண்ணும் அப்படின்னு நம்ம ஜெபித்து முடிச்சிட்டோம். ஆண்டவர்கிட்ட கேட்டது, கர்த்தாவே நீர் இதை வாய்க்க பண்ணும் என்பதாக. நாம் அந்த காரியத்துக்காக கடந்து போகிறோம். போகிற வழியிலே நமக்கு பல்வேறு விதமான சிந்தனைகள் வருது. இது நடக்குமா, நடக்காதா, இல்லை இந்த மாதிரி ஆயிரும், தோல்வி ஆக முடியும், இப்படிப்பட்டதான துர்சிந்தைகளை பிசாசு உள்ளே அனுப்புகிறான். நாம் ஜெபித்திருக்கிறோம், ஆண்டவர்கிட்ட கர்த்தரிடத்தில் ஜெபித்திருக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும். ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறார். வேதம் சொல்லுது, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன். நம்ம ஜெபித்த உடனே ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு விடுகிறார். நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுத்து விடுகிறார் என்று நம்ம தானியேலுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுதே கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம எப்ப ஜெபித்தோமோ, தேவ சமூகத்தில் எப்பொழுது தெரியப்படுத்தினோமோ, அப்பொழுதே ஆண்டவர் அதற்கான பதிலை கொடுக்கிறார். நம்ம ஜெபிக்கும் பொழுதே ஆண்டவர் அதற்கான பதிலை கொடுக்கிறார். நம்ம ஜெபித்த மாத்திரத்திலே கர்த்தர் அதுக்கான பதிலை கொடுத்து விடுகிறார்.
இப்போ ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு நன்மையான பதிலை தருகிறார். நாம் அதை பெற்றுக்கொள்ள போகிறோம். நாம் ஜெபித்ததற்கும் அதை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு இடைப்பட்ட காலம் இருக்கு பாருங்க. இந்த காலகட்டத்திலே பிசாசு நாம் அந்த நன்மையை பெற்று விடக்கூடாது என்பதற்காக அவன் நம்முடைய சிந்தனை மண்டலத்துக்குள்ளே அவன் பல்வேறு விதமான எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டு வருகிறான். அந்த எதிர்மறையான சிந்தனைகள் நமக்கு வருகிற நன்மையை தடுக்காது. ஆனா எது தடை செய்யும் என்றால் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை நமக்கான நன்மையை தடை செய்துவிடும், தடை செய்துவிடும். அதான் நீதிமொழிகள் முப்பது முப்பத்தி ரெண்டு சொல்லுது, துர்சிந்தை உள்ளவனா இருந்தா உன் கையினால் வாயை மூடு, மூடு. ஏன் அப்படின்னா நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் எங்கே இருக்குதுன்னா நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. சில சூழ்நிலைகள் நம்ம ஜெபித்திருப்போம், நம்முடைய ஒரு தேவைக்காக ஜெபித்திருப்போம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், நம்ம பிள்ளைக்கு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு அது லாஸ்ட் டேட். நம்ம ஆண்டு சமூகத்தில் ஜெபித்திருக்கிறோம், ஆண்டவரே என்னுடைய இந்த தேவையை சந்தியும், என்னுடைய இந்த தேவையை சந்தியும். கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி ஜெபித்திருக்கிறோம், ஆண்டவரே இந்த குறைவுகளை எனக்கு நிறைவாக்க என் தேவையை சந்தியும் அப்படி ஜெபிச்சிருக்கிறோம். நாளைக்கு பத்து மணிக்கு அந்த தேவை நம்ம விசுவாசத்தோடு இருக்கிறோம், கர்த்தர் சந்திப்பான். பாருங்க, அடுத்த நாள் காலையில வரும்போது சூழ்நிலை நேர எதிர்மாறா இருக்கு, அந்த நன்மை வருவதற்கான வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு இந்த ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் நமக்கு காணப்படலாம், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம், மனிதர்கள் எதிராக பேசலாம். நம்முடைய சிந்தனை இப்போ நடக்குமா நடக்காதா, சூழ்நிலைகள் எதிராக இருக்கு, சூழ்நிலைகள் வாய்ப்பில்லை, வரு வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வரல, நடக்கவே சாத்தியம் இல்லாதது போல சூழ்நிலைகள், எதிர்மறையாக பேசக்கூடிய மனிதர்கள் ஒருவேளை எதிராக இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் நமக்கு சிந்தனை வருது, இது வாய்ப்பே இல்லை போல, விடுபட்டதான எண்ணங்கள் வருது. இந்த சிந்தனையும் நம்மை சுற்றி எதிர்மாறா இருக்கிற இந்த சூழ்நிலையும் எதிராய் பேசுகிற மனிதர்களும் நாம் தேவ சமூகத்திலிருந்து கேட்டதை தேவன் நமக்கென்று நியமித்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் தடுக்க முடியாது. எது தடுக்கும் என்றால், இது எல்லாவற்றையும் பார்த்துட்டு நம்ம சிந்தனைக்குள்ள பிசாசு கொண்டு வந்தது அந்த எதிர்மறையான சிந்தனை, அது உள்ள வந்த சிந்தனைக்கு இடம் கொடுத்து நம்ம வாயினால இன்னைக்கு இது நடக்காது அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம பேசுறோம் பாத்தீங்களா? இன்னைக்கு இது நடக்க வாய்ப்பு இல்லைங்க, இன்னைக்கு இது நடக்க சாத்தியம் இல்லைங்க, இன்னைக்கு இது வர வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம வாயிலிருந்து பேசுறோம் பாருங்க. அந்த ஒரு வார்த்தை நமக்கான நன்மையை தடை செய்து விடுகிறது, நமக்கான நன்மையை கெடுத்து விடுகிறது. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்முடைய நாவு காத்து கொள்ளப்பட வேண்டும், நம்முடைய வார்த்தைகள் காத்து கொள்ளப்பட வேண்டும். எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதபடிக்கு நம்முடைய வாயின் வார்த்தைகள் காத்து கொள்ளப்பட வேண்டும். நம்முடைய நாவின் வார்த்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம ஜெபிக்கிறோம், நாம் உபவாசிக்கிறோம், நாம் விசுவாசிக்கிறோம், எல்லாம் சரிதான். ஆனால் நாம் அதை பெற்று கொள்ளும் வரைக்கும் நம்முடைய வாயின் வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளையே பேச வேண்டும். நாம் சுதந்திரிக்கும் வரைக்கும், நாம் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நம்முடைய வாயிலிருந்து நாம் ஜெபிப்பதற்கும் விசுவாசிப்பதற்கும் எதிரான வார்த்தைகள் ஒருபோதும் புறப்பட்டு வரவே கூடாது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, சூழ்நிலை எவ்வளவு எதிராக எழும்பி வந்தாலும் சரி, மனிதர்கள் எவ்வளவு எதிராக எழும்பி வந்தாலும் சரி, எப்படிப்பட்டதான சிந்தனைகள் நமக்குள்ளே வந்தாலும் சரி, நாம் நம்முடைய வார்த்தைகளை கவனமாய் காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதற்கு உதவி செய்வாராக, உதவி செய்வாராக. நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் தான் நம்முடைய ஜீவனையும் மரணத்தையும் நன்மையையும் தீமையையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் தீர்மானிக்கிறது. நம்ம அநேக நேரங்களில் நம்ம ஜெபிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், காத்திருக்கிறோம். ஆனா நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எதிர்மறையா இருக்கிறது. நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் அவிசுவாசமா இருக்கிறது. நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நம்முடைய விசுவாசத்திற்கு எதிரானதா இருக்கிறது. நம்முடைய ஜெபத்துக்கு எதிரானதா இருக்கிறது. நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. பாருங்க, அந்த அம்மா மருத்துவமனையில் ஜீவனுக்காக மகன் போராடி கொண்டிருக்கிறான். டாக்டர் சொல்லிட்டாங்க, இது ஒண்ணுமே செய்ய முடியாதம்மா, இனி உன் மகனை காப்பாற்ற முடியாது. உறவினர்கள் சொந்த பந்தங்கள்லாம் வந்து சுற்றி நின்று பாருங்க, நீங்க இயேசுன்னு போனீங்களே, ஜெபிச்சீங்களே, உங்க பிள்ளையினுடைய நிலைமை எப்படி ஆகி போச்சே, நீங்க நம்பின இயேசு கைவிட்டுட்டாரே, இப்படி பேசுறாங்க.
சூழ்நிலை எதிராக இருக்கு, மனிதர்கள் பேசுவது எதிராக இருக்கு. இந்த அம்மா ஜெபிக்கிறாங்க, அப்பா என் பிள்ளைக்கு ஜீவனை கொடுங்க, என் பிள்ளையை காப்பாத்துங்க. ஆனா இவங்க ஜெபித்த ஜெபத்தை, அந்த நன்மையை தேவன் கொடுக்கிறார். அதை சுதந்தரித்துக் கொள்ளுகிற கொள்வதற்கான அந்த காலகட்டத்துக்கு இடையிலே, இந்த காலகட்டத்துக்கு இடையிலே பல்வேறு விதமான சூழ்நிலைகள் எதிராக வருது. மனிதர்கள் எதிராக பேசுறாங்க, சிந்தனைகள் பல்வேறு விதங்களில் எதிராய் உருவாக்கப்படுகிறது. ஆனால் இந்த அம்மா தன் வாயிலே பேசுகிற வார்த்தை, என் மகன் பிழைப்பா, என் மகன் பிழைப்பா, என் மகன் ஜீவனோடு வருவான். அந்த வார்த்தை பாருங்க, அதுதான் ஜெபத்திற்கான அற்புதத்தை கொண்டு வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிறவர்கள், நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறவர்கள், பல்வேறு காரியங்களை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறவர்கள், நீங்கள் ஜெபிப்பதற்கும் நீங்கள் ஜெபித்ததை பெற்றுக்கொள்வதற்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்கள் வாயின் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் பிசாசு பல்வேறு விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை உருவாக்குவான், பல்வேறு விதமான எதிர்மறையான சிந்தனைகளை கொண்டு வருவான், பல்வேறு விதமாய் எதிர்த்து எதிராய் பேசுகிற மனிதர்களை கொண்டு வருவான். ஆனாலும் நீங்கள் உங்கள் வாயின் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். ஆனாலும் நீங்கள் உங்கள் வாயின் வார்த்தைகளில் கவனமாக இருந்து உங்கள் வார்த்தைகளை விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாயின் வார்த்தைகளில் விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மகிமையான வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் நன்மை செய்கிற தேவன், உம்முடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்ளும் பொழுதெல்லாம் அற்புதங்களை செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபித்ததை பெற்றுக்கொள்ளுகிறோம். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் சத்ருவானவன் எங்கள் ஜெபத்திற்கு பதில் வந்துவிடக்கூடாது, நாங்கள் பெற்றுக்கொண்டு விடக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் எங்களுக்குள் ஏற்படுத்தும் பொழுது நாங்கள் எங்கள் வாயின் வார்த்தைகளை காத்துக்கொள்ள வேண்டாம். என்ன ஜெபித்தோமோ, என்ன விசுவாசித்தோமோ அதன் அடிப்படையில் மாத்திரம் பேசுவதற்கு கிருபை தாரும். அவ்விசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடி, எதிரான வார்த்தைகளை பேசாதபடி எங்கள் நாவை காத்துக்கொள்ளவும், விசுவாச வார்த்தைகளை நாங்கள் பேசவும், இல்லாததை இருக்கிறது போல அழைக்கிற தேவனை நாங்கள் நம்பி இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாததை பெற்றுக்கொண்டதை போல நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். அப்படியே நன்மைகளை சுதந்தரிக்க பண்ணும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். அது நிச்சயமாய் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம் ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.